கும்பராசி அன்பர்களே, இந்த 2025 ஜனவரி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் லக்னநாதனாக இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சி பலம் மூல திரிகோண பலம் பெற்று வலிமையாக இருக்கார். அப்ப ராசிநாதன் வலிமையாகத்தான் இருக்கார். ராசியில சுக்கிரன் இருக்கார். ஒரு சுப கிரகம், ஒளித்தன்மை கொண்ட அந்த சுக்கிரன் உங்க லக்னத்தில் இருப்பதும் ராசியில இருப்பதும் ஒரு நல்ல அமைப்பு. கடந்த 2.5 வருடங்களாக உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனியாக இருந்து கொண்டு மனதை வாட்டி வதைத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அப்படியே மாறப்போகிறது. இப்போ இதுவரைக்கும் இருட்டாக இருந்த விஷயங்கள் இப்போ கொஞ்சம் ஒளித்தன்மையுடன் செயல்படக்கூடிய தன்மை இருக்கு. ஏன்னா சுக்கிரன் வந்து அங்கே அமர்ந்திருக்கார். இந்த கும்பராசி என்பவர்களுக்கு ராஜ யோகத்தை தரக்கூடிய ஒரு கேந்திரத்துக்கும் ஒரு கோணத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு ராஜ யோகாதிபதி. அந்த சுக்கிரன் உங்க ராசியில வந்து அமரக்கூடிய இந்த ஜனவரி மாதத்தில் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் சக்சஸ் ஆகக்கூடிய தன்மை. ஏன்னா மனதில் இருந்துவிட்ட எத்தனையோ குறைகள், அதாவது மனக்கவலையாக இருந்தது, தான் நினைக்கிறது செயல்படுத்த முடியல, தான் நல்லது செஞ்சாலும் அது தவறாக மாறுகிறது, ஏதோ ஒரு வகையில் எல்லாமே நன்றாக இருந்தாலும் குடும்பம் நன்றாக இருக்குது, மனைவி நன்றாக இருக்குது, கூட பிறந்தவங்க நன்றாக இருக்குது, தொழில் நன்றாக இருக்குது, பட் எதுவும் எல்லாமே நன்றாக இருக்கக்கூடிய ஒரு எண்ணத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு கூட மனம் என்கின்ற தன்மை ஒரு குழப்பம், அன்சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்கின்ற தன்மையை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, இப்போ அப்படியே மாறப்போகிறது. அந்த இருட்டில் இருந்த உங்களுக்கு இப்போ வெளிச்சத்தை தரக்கூடிய சுக்கிரன் வந்து அங்கே உட்கார்ந்திருக்கார். இப்போ உங்களுக்கு ஒரு பாதை தெரியும், ஒரு வெளிச்சம் தெரியும், இதுக்குள்ள போனால் நம்ம சக்சஸ் ஆகலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம் தான் இந்த 2025 ஜனவரி மாதம். அப்போ 2024 இந்த கும்பராசி என்பர்கள் நல்லா இல்லை என்பதை உறுதியாக சொல்லலாம். ஆனால் 2025 நல்லா இருக்க போறீங்கன்னு சொல்லலாம். எதையெல்லாம் இழந்தீர்களோ, எதையெல்லாம் நினைத்தது சாதிக்க முடியலையே என்று வருத்தத்தோடு இருந்தீர்களோ, அது அத்தனையும் சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2025 அமையும். அதுக்கு தொடக்கம் தான் இந்த ஜனவரி மாதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இரண்டாம் இடத்துல ராகு உட்கார்ந்திருந்தார். குடும்பம் நன்றாக இல்லை, குடும்பத்தில் சில பிரச்சனைகள் இருந்தது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, குடும்ப உறவுகளுக்குள்ள பிரச்சனை, இரத்த பந்தத்துக்குள்ள பிரச்சனை, உற்றார் உறவினர்கள், அதாவது அண்ணன் தங்கச்சி, அக்கா தங்கச்சி, மாமா வகையார் ஏதாவது ஒரு ரூபத்தில் தொல்லைகள் கொடுத்து கொண்டிருந்தது. குடும்பமே நல்லா இல்லை, குடும்பத்தை விட்டு எங்கேயாவது போயிடலாமா, வீட்டில் இருக்கவே பிடிக்கலையே, வனவாசத்துக்கு எங்காவது போயிடலாமா என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி இதிலிருந்து ஒரு ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. அதாவது தடைபட்டு இருந்த விஷயங்கள் நன்றாக நடக்கப் போகிறது. குடும்பத்துக்குள்ள அந்யோன்யம் பிறக்கப் போகிறது. குடும்ப கணவன் மனைவி ஒரு சைடு இருந்தவங்கெல்லாம் இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். உங்க பேச்சை மதிக்காதவர்கள் கூட அவர் சொன்னது சரி என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். அப்போ பிரம்மாண்டத்தை தரக்கூடிய ராகு பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால பிரம்மாண்டமாக தனத்தை ஈட்டக்கூடிய, வெளிநாட்டிலிருந்து தனம் கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த மாதம் ஜனவரி மாதம் இருக்க போகிறது அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய முயற்சி ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்று அமர்ந்தாலும் இந்த மாதத்தினுடைய இறுதியில் அஞ்சாம் இடத்துல வந்து அமர்வது ஒரு நல்ல அமைப்பு. சனி பகவான் மூன்றாம் இடத்தை பார்த்து உங்க முயற்சியை கெடுத்தார். அதாவது மந்தமாக இருந்தது, டல்லாக இருந்தது, சோம்பேறித்தனமாக இருந்தது, இன்னைக்கு செய்யக்கூடிய விஷயத்தை தள்ளி போட்டு நாளைக்கு செய்யலாம், இப்படி அப்படி தள்ளி போட்டு கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ அதை எடுத்து செய்யலாம் என்கின்ற தன்னம்பிக்கை உணர்வு, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. நான்காம் இடத்தில் குரு அமர்ந்திருக்கார். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா நான்குக்குரியவன் உங்க ராசியில இருக்கார். அப்போ உங்க எண்ணம், செயல், சிந்தனைகள் அத்தனையும் சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய, தாயை சார்ந்த விஷயங்கள், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்காக, அல்லது ஒரு வீடு, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக இந்த கும்பராசினருக்கு அமையும் அப்படின்னு சொல்லலாம். நான்காம் இடத்தில் குரு அமர்ந்து கொண்டு எட்டாம் இடத்தையும் 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால சொந்த ஊரை விட்டு வெளியே நகர்த்தக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கும். யாரெல்லாம் வெளிநாடு போகணும், வெளி மாநிலத்தில் போய் பிழைக்கணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு அந்த எண்ணங்கள் பூர்த்தியாகும். முதல்ல உங்க ஜாதகத்தில் அந்த கொடுப்பினை இருக்காங்கிறது பாருங்க. வெளிநாட்டு செல்லக்கூடிய கொடுப்பினை உங்க ஜாதகத்தில் இருக்கா? இதே மாதிரி உங்க ஜாதகம் எடுத்து வைத்து கொண்டு லக்னம் என்கின்ற இடத்திலிருந்து நான்காம் இடத்துல குருவோ அல்லது சுக்கிரனோ இருந்து, அல்லது எட்டாம் இடத்தில் குரு பகவான் அல்லது சுக்கிரனோ இருந்து, அல்லது 12ஆம் இடத்தில் குருவோ சுக்கிரனோ இருந்துமே ஆனால் உங்களுக்கு விதி கொடுப்பினை இருக்கிறதுன்னு அர்த்தம். வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அப்போ இப்போ கோச்சாரமும் அதுக்கு உங்களுக்கு துணை புரிகின்ற காரணத்தால் வேலை இல்லாதவர்கள், சொந்த ஊரில் நான் எதிர்பார்த்து வேலை கிடைக்கலன்னு இருக்கின்றவர்கள் இப்போ வெளி மாநிலத்தில் வெளிநாட்டில் அப்ளை பண்ணீங்கன்னா நிச்சயமாக வெளிநாட்டு வேலை என்பது 100% கன்ஃபார்ம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் சுகஸ்தானத்தில் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும். உடல்நலத்தில் பிரச்சனை, ஹெல்த்தில் பிரச்சனை, மனமே சரியில்லை, அப்போ உங்கள் உடம்பு சரியில்லைன்னு சொல்லலாம். ஏன்னா சந்திரனுங்கிறது உடம்புக்கு உடலுக்கு காரகன் அல்லவா, மனதுக்கு காரகன் அல்லவா. அங்கே சனியை உட்கார்ந்து ஜென்ம சனியாக இருந்து ஒரு இருட்டுத்தன்மையை கொடுத்து உள்ளத்தையும் மனதையும் உடலையும் வருத்தி கொண்டிருந்த விஷயங்கள் இப்போ மாறப்போகிறது. ஹெல்த் நல்லா இருக்கு, மனசு நல்லா இருக்கு, உடம்பு நல்லா இருக்கு, எதையும் செய்யலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கும். குழந்தைகள் நலன்கள் திருப்திகரமாக இருக்கும். கடந்த 2 வருஷமாக படிப்பு நல்லா இல்லை, மறதி அதிகமாக இருந்தது. காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அரியர் விழுந்துருச்சு, அரியரை முடிக்க முடியுமா இல்லை என்கின்ற குளறுபடிகள், இந்த கோர்ஸ் படிக்கலாமா அந்த கோர்ஸ் படிக்கலாமா என்கின்ற கன்ஃபியூசன், பிஜி படிக்கலாமா இல்லை வேலைக்கு போகலாமா, வேலைக்கு போகலாமா இல்லை ஹையர் ஸ்டடீஸ் போகலாமா என்கின்ற குழப்பத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பராசி மாணவர்களுக்கு இந்த மாதத்திலிருந்து அந்த குழப்பம் விடுதலை ஆகும். அடுத்த வருடம் இந்த மார்ச்சுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாக ஒரு முடிவெடுப்பீங்க, வேலைக்கா இல்லை படிப்புக்கா அப்படிங்கிற தன்மை. படிப்பில் இருந்து வந்து அரியர்ஸ் அத்தனையும் கிளியர் பண்ணக்கூடிய அமைப்புகள் சந்தர்ப்பங்கள் உண்டாக்கும். அரசு எக்ஸாம் எத்தனை எழுதி எழுதி தோத்து போய்கொண்டே இருந்த கும்பராசி என்பவர்களுக்கு ஒரு வருத்தத்தோடு இருந்து கொண்டிருப்பீர்களவா, இந்த 2025 அரசு விஷயங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். அதற்கு முதல் படியே இந்த ஜனவரி மாதம்தான். தன்னம்பிக்கை கொடுக்கும். எத்தனையோ தோத்தாலும் பரவாயில்ல, பட் அரசு வேலைக்கு நான் போய் ஆகணுங்கிற இந்த உள்ளம் உறுதிப்பாட்டை எடுக்கக்கூடிய ஒரு மாதமாக நிச்சயமாக அமையும். ஹெல்த்லேயும் பிரச்சனை, ஏதோ இருக்கிற மாதிரி உடம்புல எதையாவது இருக்கிற மாதிரி தொந்தரவு பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்துட்டே இருக்கும். போய் செக் பண்ணி பாருங்கள் ஆஸ்பத்திரியில், ஒன்றுமே இருக்காது அப்படிம்பாங்க. பட் என்ன மனதளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பாக்கியம் நன்றாக இருக்க போகிறது. 11ஆம் இடத்தில் 7ஆம் அதிபதி 11ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டு அந்த 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால இயற்கையாகிய இறைவன் கொடுத்த வரத்தின் அடிப்படையில் உங்க குல தெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் என்பது நன்றாக இருக்கிறது. கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் குலதெய்வத்தை. குலதெய்வம் உங்களை காப்பாற்றும், நினைத்த காரியத்தை வெற்றி பெறச் செய்யும். பண புழக்கம் அதிகமாகும். ராகு ரெண்டில் இருக்க பிரம்மாண்டமான ஒரு பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வெளிநாட்டின் மூலமாக தன வருவாய் கொடுக்கும். தாயின் மூலமாக தாய் சொத்துக்கள் ரீதியாக உங்களுக்கு பணப்புழக்கத்தை தரக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கு. வெளிநாட்டிலிருந்து பணம் வரும், வெளிநாட்டு வேலை உண்டு, வெளிநாட்டு தொழில் மூலம் பணம் வரும். பண என்கின்ற லாபம் என்கின்ற அமைப்பு. ஏன்னா லாபஸ்தானத்தில் சூரியனும் புதனும் ரெண்டு பேரும் இணைந்து இருந்து 5ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ உங்களுடைய பூர்வ புண்ணியத்தினுடைய அடிப்படையில், கர்மாவினுடைய அடிப்படையில் நிச்சயமாக 5 8க்குரியவன் 5ஆம் அதிபதி 8ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் அமர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தனவரவு பணப்புழக்கம் என்பது நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லலாம். மறைந்துள்ள சில விஷயங்களை தேடுதல் கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஞானத்தினுடைய அடிப்படையில், ஆன்மீகத்தினுடைய அடிப்படையில் ஆன்மீக எண்ணம் நிறைய பேர்த்துக்கு வந்திருக்கும் இந்த காலகட்டம் 2.5 வருஷத்துல.
ஒரு ஆன்மீகத்துக்கு என்ட்ரி ஆயிடலாமா அப்படிங்கிற தன்மை கூட உங்களுக்கு கொடுத்துருக்கும். நிறைய பேர் சமுதாய பணிகளில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் கொடுத்திருக்கும். சுக்கிரன் உங்கள் லக்னத்தில் ராசியில் இருக்கிறதுனால இந்த கலைத்துறையில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்திலிருந்து அடித்தளம் கொடுக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. நிறைய எண்ணத்தில் இருந்திருந்தாலும் இதுவரைக்கும் கலைத்துறைக்கு போகணும், சினிமா துறைக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் அதில் என்ட்ரி ஆவதற்கான வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை பெற்று தரும்ங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு, மனம் எண்ணம் செயல் சிந்தனையில் ஒரு இதை இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக ஆஞ்சநேய பகவானை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். சனிக்கிழமை சனிக்கிழமை தோறும் உங்களுக்கு நிச்சயமாக நல்லது நடக்குங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது.